வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திருமா காணாமல் போவார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு பக்கம் வந்து பார்ப்பனியத்தை திராவிட இயக்கத்தில் உள்ள விட்டது எம்ஜிஆர் தான், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து திருமா அவர்கள் பேசியிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் சொன்னது என்ன, திருமா அவர்கள் சொன்னது என்ன? குறிப்பாக பழனிசாமி அவர்கள் பேசும்போது தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் இயக்கங்களை வந்து உங்களுக்கு தெரியும், அதனுடைய முத்தரசன் அவர்களை பற்றி வெளுத்து வாங்கி பேசினது பார்த்துட்ருக்கோம். கம்யூனிஸ்ட் இயக்கங்களே மக்களை விட்டு விலகி போயிட்டீங்க அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்கிறார். இதில் நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமா அவர்கள் என்ன பேசுகிறார்? திருமா அவர்கள் பேசும்போது, ஏன்னா திருமா அவர்கள் ஒரு ஸ்காலர் நம்மளே சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து கலைஞருக்கு எதிராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உள்ளே வரும்போது பார்ப்பனியம் சேர்ந்து உள்ளே வந்துருச்சு. அதற்கு எடுத்துக்காட்டு தான் ஜெயலலிதா அவர்கள் வந்து உள்ளே வந்தாங்க அப்படின்னு தொல் திருமா அவர்கள் சொல்கிறாரு. மறைந்த தலைவரை பற்றி பேசுவது இப்போ எதுக்கு அவர் பேசுகிறாருன்னு தெரில. ஏன்னா காமராஜர் ஐயா அவர்களை பற்றி, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி திருச்சி சிவா பேசினது விவாத பொருளாச்சு, உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ்காரங்க 1-2 பேர் தான் உணர்ச்சி வசப்பட்டு கொந்தளிச்சாங்க. மற்ற பேர் எம்எல்ஏ எம்பி சீட்டு வேணுங்கிறதுக்காக அடங்கி போனாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களை புகழ்கிற மாதிரி பேசி, எம்ஜிஆர் அவரை என்ன புகழ்கிறாருன்னா, தேசிய கட்சிகள் இங்கே வராமல் இருந்ததுக்கு, வளராமல் இருந்ததற்கு காரணம் எம்ஜிஆர், கலைஞர். கலைஞருக்கு நேராக எம்ஜிஆர் நிற்கணுன்னு திராவிட கட்சிகள் தான் இருந்தது, அது ஒரு நன்மை அப்படிங்கிறார். ஆனால் முதல்ல சொன்ன வார்த்தை ஜெயலலிதா அம்மா அவர்களை உள்ளே கொண்டு வந்ததன் மூலமாக பார்ப்பனியம் உள்ளே வந்ததுங்கிறார். நமக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மா அவர்களை நம்ம வந்து நிறைய, நான் சட்டசபையிலேயே நான் நேரில் பார்த்தங்கிறதுனால சொல்கிறேன், நிறையா அவங்க பேசுகிறதெல்லாம் நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுனால சட்டசபையில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஒரு ஜாதியை முன்னிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு மக்கள் நம்ப மாட்டாங்க. நான் ஒரு பார்ப்பன வகுப்பை சேர்ந்தவர் வெளிப்படையாக சட்டசபையில் சொல்லிட்டு அடுத்த தேர்தலை ஜெயித்ததும் ஜெயலலிதா அம்மா தான். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய கட்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னென்னா, சசிகலா அவர்களுடைய அந்த கம்யூனிட்டியை அவங்க ரொம்ப டெவலப் பண்ணாங்க அப்படின்னு ஒரு, ஆனால் அவங்க அந்த கம்யூனிட்டி பல எல்லா கம்யூனிட்டி தான். ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டிலாம் ஜெயலலிதா, எல்லா கம்யூனிட்டி தான் ஜெயலலிதா வந்து. அவர் வந்து ஒரு ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர் தான். அதனால் ஜாதி அடையாளத்தை வச்சு அவரை வந்து திருமா அவர்கள் சொல்லும்போது பல இடங்களில் கண்டனம் வருது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் அவர்களை பற்றியும் ஜெயலலிதா அம்மா பற்றியும் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி கோபம் கொள்ளைனா தான் நம்ம கோபமாக இருக்கும். கரெக்டாக அவர் பேசியிருக்காரு தான் நம்ம நினைக்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா திருமா அவர்கள் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியில் வந்தால் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் பலம் உண்மைதான். ஆனால் எவ்வளோ நாள் தான் நீங்கள் பொறுமையாக இருப்பீங்க? ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லாவே தெரியுது அவர் கூட்டணி விட்டு வரமாட்டார் திமுக விட்டுன்னு. இன்னொன்று, இந்த மாதிரியான பேச்சுக்கள் அப்படிங்கிறது தவிர்த்திருக்கலாம். திருமா அவர்கள் ஏன் பேசினாருன்னு தெரியல.
அப்போ ஏற்கனவே திருமா அவர்கள் பேசிய பேச்சு வைரலாகும். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் ஜெயலலிதா அம்மா அவர்கள் பக்கத்தில் சேர் போட மாட்டாங்க அது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, ஜெயலலிதா அம்மா பக்கத்திலே உட்காந்து நான் பேசியிருக்கேன், அவங்கெல்லாம் ரொம்ப பண்பட்ட தலைவர் அப்படின்னு ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றி அவர் புகழ்ந்து பேசின வீடியோலாம் இப்போ சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதனால் ஒரு மறைந்த தலைவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய சமூகத்தை பற்றி பேசுவது அழகா அப்படின்னு நமக்கு ஒன்றும் புரியல. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக அறிக்கை விடுவது அப்படிங்கிறது ஒரு கிளியர் கட் மெசேஜ் தான். இன்னொன்று, ரொம்ப இதே மாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் தெய்வம் மாதிரி. ஏன்னா இந்த வார்த்தையை அவர் சொல்கிறார் எடப்பாடி, இந்த வார்த்தையை என்கிட்ட நேரடியாக சொன்னவர் VK, மறைந்த நடிகர் வந்து VK Ramasamy அவர்கள், VKR அவர் என்கிட்ட சொன்னது எம்ஜிஆர் தெய்வம் பாம்பார். ஏன்னா அவரோட படத்தில் நடித்தவங்க, அவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் எம்ஜிஆர் அவர்கள் இன்றைக்கும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அதுக்கு உண்மையிலே அவர் தான் வாழ்ந்துட்டு இருக்கார். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை பற்றி இன்றைக்கி இருக்க இளைய தலைமுறை தெரியாமல் இருக்கலாம். தொடர்ந்து ஒரு மனிதர் ஜெயித்து கொண்டே தோக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் ஜெயிச்சுட்டு அங்கே அமெரிக்காவிலிருந்து ஜெயித்த ஒருத்தர், அப்படிப்பட்ட ஒரு மக்கள் செல்வாக்கள்னா ஜெயிக்க முடியுமா? நீங்கள் அவர் தப்பு பண்ணார், நல்லது பண்ணார், என்ன வேணால் சொல்லிக்கோங்க சார், மக்களுடைய பெரும்பான்மையான ஆதரவு அவர் இருந்ததுனால தான் ஜெயிக்க முடிஞ்சது. அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றி நீங்கள் 1000 கருத்து வேறுபாடு சொல்கிறால் இன்றைக்கும் அம்மா அப்படின்னா ஜெயலலிதா அம்மா. கடந்த காலங்களில் மக்கள் அவர் மீது கோபம் கொண்டு அவரை தோற்கடித்ததும் உண்டு, அவரை கொண்டாடியதும் உண்டு. சிறைக்கு போய் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போய் வரும்போது அவருக்கு கிடைச்ச வரவேற்பு ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொண்டாடிச்சு. நீங்கள் 1000 கருத்து வேறுபாடு இருக்குங்க, அந்த அம்மா மாதிரி வராதுங்க. இன்றைக்கி மட்டும் மோடி, இங்கே இருக்கக்கூடிய கவர்னர் ஆளுநர் ரவி, அண்ணாமலை இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே, அம்மா மட்டும் இருந்திருந்தால் மோடி இந்த அளவுக்கு பேசுவாரா? சாதாரண கிராமப்புறத்தில் பேசக்கூடிய வார்த்தை. அந்த அம்மா மட்டும் இல்லைங்க, அந்த அம்மா மட்டும் இருந்திருந்தால் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோமா இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் மறைந்த தலைவர்களை பற்றி தேவையில்லாமல் திருமா அவர்கள் பேசியிருக்க வேண்டாம். எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த உடனடியான ரியாக்ஷன் சரின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றி நம்ம அண்ணாமலை அவர்கள் பேசியது, அறிஞர் அண்ணாவை பற்றி பேசியது, இதெல்லாம் பெரிய சர்ச்சையாகி கூட்டணியே பிளவுபடுற சூழ்நிலை வந்துருச்சு. அதற்கு பிறகு திருப்பரங்குன்றம் மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் அண்ணாவை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் அவங்க பேசுனதுக்கு உடனே அதிமுகலேருந்து ரியாக்ட்லாம் பண்ணாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தனக்கு எப்போ சமயம் வரும்னு காத்திருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சமயம் வந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஏற்கனவே கம்யூனிஸ்டுகள் மேலே அடித்து தூள் கிளப்பிட்டு இருக்கார். எல்லாருக்கும் இன்னொரு சந்தேகம், கம்யூனிஸ்ட் இயக்கங்களை இந்த அளவுக்கு அவர் வசைப்பாடணுமான்னு. சார், ஒருத்தர் உங்கள் கூட வரமாட்டாங்கிறது முடிவாயிடுச்சு, அவங்க திமுக விட்டு வரமாட்டாங்க. அப்போ திமுக கூட வரமாட்டாங்க போது மக்களுக்கு அவர்கள் மீது கோபம் இருக்கிறது. என்ன கோபம்? கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகளாக இல்லை, அதையும் தாண்டி 25 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. அப்போ திமுக பணம் வாங்கிட்டு திமுக அடிமை ஆகிட்டாங்கங்கிற இமேஜ் வரும்போது அதை இன்னும் ஊதி பெருசாக்க வேண்டியதுதான் ஒரு பிரதான எதிர்கட்சியோட வேலை. இப்போ நிறைய பேர் வந்து பேசும்போது சொல்கிறாங்க, என்னங்க எடப்பாடி பழனிசாமி மக்கள் என் பக்கம் இருக்கிறார்கள், அதிமுக வெற்றி பெறுங்கிறாரு. திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் பலமாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு யாரும் தேவையில்லைங்கிற ரேஞ்சில் போறாரு. பிஜேபியை உதாசீனப்படுத்துறாருன்னு இப்போ அந்த அளவுக்குலாம் எண்ணங்கள் வருது. நம்மை பொறுத்தவரை பிஜேபியை அவர்கள் வைக்க வேண்டிய இடத்துல தான் வச்சிருக்காரு. மோடி அவர்களை பற்றி, அமித்ஷா அவர்களை பற்றி ஏதாவது புகழ்ந்து பேசுகிறாரா? அவர் ரொம்ப தெளிவாக தான் இருக்கார். பிஜேபி அவரை ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, அவர் பிஜேபி ஒரு மாதிரி நினைக்கிறாங்க. ஜெயிக்க போவது யாருங்கிறது காலம்தான் முடிவு சொல்ல வேண்டும். அதையும் தாண்டி மூணு சொல்லுவோம், எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. அவர் கழுவுற மீனில் நழுவுற மீனுமாங்களா, அந்த மாதிரி மோடி அமித்ஷாக்கே அல்வா கொடுத்தவர் அவர். இப்பவும் சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி இந்த இவங்க சொல்கிற அந்த கூட்டணி ஆட்சி, இன்னொரு பக்கம் அண்ணாமலை பேரவைன்னு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி ஜூவியில் வர கட்டுரை, அண்ணாமலை பேரணியில் அது வந்து என்னென்னா, அண்ணாமலை பேரணி வந்து இது தமிழகம் முழுக்க வந்து உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சிட்டாங்க, தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அண்ணாமலை, அதாவது அமைதியாக இருக்கிற உசிப்பு விடுற வேலை இது எங்கே போய். ஆனால் அண்ணாமலையை ஆடு மேய்க்க வச்சது, அவர் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் யார்? எடப்பாடி. இன்றைக்கி ஓபிஎஸ் வந்து தயவு செய்து என்னை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி புலம்ப வைத்தது யார்? எடப்பாடி. ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம், கூட்டணிக்கு கூப்பிடுங்கன்னு சொன்னது யார்? பிஜேபி. இப்படி எல்லாரையும் கதற விட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து பெரிய பிரச்சனை ஆக போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சு 4 வருஷமாக சொல்லிட்டு இருக்கார். இதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது இன்றைக்கி கவர்மெண்ட் கவுந்துரும், நாளைக்கு கவுந்துரும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா? சூப்பராக ஆட்சி பண்ணி முடிச்சிட்டாரே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமா அவர்களை பற்றி இந்த பேச்சு அப்படிங்கிறது இன்றைக்கி சமூக ஊடகங்களில் வைரலாகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் இது நம்ம பேசியே ஆக வேண்டும். என்னென்னா யாகவாராயினும் நாகாக்கு அப்படிங்கிறத தாண்டி திருமா அவர்கள் வந்து இன்றைக்கி தேசிய கட்சிகள் ஊடுருவாமல் தமிழ்நாட்டில் தடுத்ததுக்கு எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காரணம்னு சொல்கிறார். உண்மைதான். அப்போ வந்து காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஒரு காலத்தில் காமராஜர் ஐயா இருக்கும்போது தமிழ்நாடு எப்படி இருந்தது பேசுவாங்கல்ல, அதையும் பேசுவாங்கல்ல. காமராஜர் ஐயா இருக்கும்போது எப்படி இருந்தது, காங்கிரஸ் இருந்ததுனால் தமிழ்நாடு என்ன வீணா போச்சுங்கிற கேள்வி எல்லாம் மேலும் இல்லை. இப்போ திராவிட கட்சி வந்த உடனே தமிழ்நாடு வளர்ந்துருச்சுங்கிறீங்க. அப்போ கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் இருக்கும்போது, காங்கிரஸ் இருக்கும்போது ஏன்னா தமிழ்நாடு கீழே போச்சு? அப்போ தான் உயர்ந்த இடத்தில் இருந்தது. அதனால் தேசிய கட்சி மாநில கட்சியை தாண்டிங்க நம்மை பொறுத்தவரை நல்லவங்க ஆளணும், அவ்வளோதான். இதில் அவங்க இவங்கலாம் இல்லை. ஜெயலலிதா அம்மையாரை பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் கடந்த காலத்தில் திமுக என்ன சொன்னாங்க? எம்ஜிஆர் அவர்கள் மலையாளத்திலேருந்து கேரளாவிலேருந்து வந்தவர், ஜெயலலிதா அம்மா கர்நாடகத்திலேருந்து வந்தவங்க. இப்படிதான் நம்ம சொன்னோம். ஆனால் மக்கள் அவர்களை கொண்டாடினார்களா இல்லையா? நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக வந்து அவங்கள வந்து மக்கள் வந்து இல்லை இல்லை ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால் துக்ளக்குள்ள கூட ஒரு கார்ட்டூன் உண்டு. அப்போ நானும் இங்கே கலைஞர் சொல்கிறார், நானும் எம்ஜிஆரும் மிகச்சிறந்த நண்பர் அப்படின்னு அட்டப்படம் அப்படின்னு கலைஞர் சொல்கிறார் கீழே. ஸோ ஆமாம், நீங்கள் அவரை மலையாளி அப்படி இப்படி என்று எவ்வளோ புகழ்ந்து பேசினீர்கள் தெரியுமா அப்படின்ட்டு. அதனால் கடந்த காலங்களில் திமுக இவர்களை பற்றி பேசாத அவதூறா, ஜெயலலிதா அம்மாவை பற்றி பேசாத அவதூறா, அதாவது என்னென்னா அவ்வளவு ரொம்ப மட்டகரமான பேச்செல்லாம் பேசி அதையும் தாண்டி எதிர்த்து தான் அந்த அம்மா வந்தாங்க. அதனால் ஜெயலலிதா அம்மாவுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தீங்கன்னா அது வந்து சாதாரணமாக அவங்க வந்துடல. கொள்கை பரப்பு செயலாளர் ஆகி அதுக்கப்புறம் எனக்கே நல்லா ஞாபகம் இருக்குது, ரெட்டப்புறா சேவல், போடி நாயக்கனூரில் நின்று வெண்ணிறாடை நிர்மலா எதிர்த்து நின்று எம்ஜிஆர் ராஜீவ்காந்தி காங்கிரஸ் தனியாக வேறு நிற்கிது அப்போ. அதுக்கப்புறம் இவங்க தான் அதிக சீட்டு ஜெயிச்சு கட்சியை அவங்க கைப்பற்றினா ஈஸியாக கைப்பற்ற முடியல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தன்னுடைய வலிமையை நிரூபித்த பிறகு தான் கட்சி ஒன்று சேர்ந்தது. இன்றைக்கி இருக்க எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. அதனால் அதிமுகங்கிறது ஒரு மக்கள் இயக்கங்க. அது வந்து இன்றைக்கி வந்து அதை வந்து அமைதியாக விட்டுருந்தா கூட அப்படியே போயிருக்கும். தேவையில்லாமல் திருமா அவர்கள் மாதிரி சில பேர் பேச போக, அதற்கு எதிர்வினை எடப்பாடி கொடுக்க போக, இது அதிமுக தொண்டர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவையோ எம்ஜிஆரையோ அந்த மாதிரி பேசுகிறத வந்து விரும்ப மாட்டாங்க. அதை திருமா அவர்கள் ஏன் பண்ணுறாருன்னு நமக்கு ஒன்றும் புரியல. திமுக சந்தோஷப்பட வேண்டும் என்று பேசுகிறாரு மாதிரி நமக்கு தெரியல. அப்படிலாம் பேசக்கூடிய ஆள் மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் ஏன் இதை பேசுகிறாரு, மறைந்த தலைவர்களை பற்றி ஏன் பேசுகிறாரு நமக்கு ஒன்றும் புரியல. அப்படி பேசினால் கடந்த திமுகவுடைய மறைந்த தலைவர்களை பற்றி எவ்வளவோ பேசலாம். இறந்த தலைவர்களை பற்றி பேசணும்னா அவருடைய வரலாறு எடுத்து பேசணும், நிறைய ஏற்றம் தாழ்வுலாம் உண்டுங்க. அதை பேசாமல் தவிர்ப்பது எல்லாருக்கும் நல்லது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கை உண்மையிலேயே சொல்கிறோம், அருமையான அறிக்கை தான் நம்ம பார்க்குறோம். எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து சொல்கிறோம், ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். இவர்கள் வேற ரூட்டில் போகிறாங்க. இந்த கூட்டணி பலம் கூட்டணி பலம்ங்கிறாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம், சாம்சங் போராட்டம், பல தொழிலாளர்கள் போராட்டம். தொழிலாளர்கள் எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? வேங்கை வயல் பிரச்சனையிலிருந்து வடகாடு பிரச்சனையிலிருந்து பட்டியலின சமூகத்துக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கும்போது திருமாவளவர்கள் இருப்பார் திமுக கூட்டணியில். பட்டியலின மக்கள் ஓட்டு போடுவாங்களாங்கிறது சந்தேகம். இதை வரக்கூடிய தேர்தல் கண்டிப்பாக நிரூபிக்கும் நம்புகிறோம். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தொடர்ந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.